அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல இறைவனை சரணடைய வசிஷ்ட முனிவர் சொன்ன வழிமுறைகளை பத்தி தான் பார்க்க போறோம். முன்பொரு காலத்துல குரு என்ற நாட்டுக்கு தலைவனா ஒரு அரசன் இருக்கான். அவன் ஒரு நாள் காட்டு வழியா போகும்போது வில்வ மரத்தடியில வசிஷ்ட முனிவர் தியானம் பண்ணிட்டு இருக்கார். அவரை பார்த்ததும் அரசன் வசிஷ்ட முனிவரை வணங்கி, முனிவரே, நான் எத்தனையோ முனிவர்களை பார்த்திருக்கேன், ஆசி வாங்கியிருக்கேன், ஆனா இதுவரை ஒரு நிம்மதியை உணரல. உங்களை பார்த்ததும் அந்த நிம்மதியை உணர்ந்தேன். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே வசிஷ்ட முனிவர் கேளுங்க அப்படின்னு சொன்னதும் அந்த அரசன் சொல்றான், என் மனசு ராஜபோக வாழ்க்கையில சிக்கி கிடக்குது. எத்தனை தடவை முயற்சி பண்ணாலும் பூரணமா என்னால இறைவன் கிட்ட சரணடையவே முடியல. உங்களை பார்த்தா இறையருள் பெற்றவர் மாதிரி தெரியுது. இல்லற வாழ்வுல கட்டுப்பட்டவர்கள் பூரணமா இறை சிந்தனையை அடைய ஏதாச்சும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். உடனே வசிஷ்டர் புன்னகையோடு அரசரை நோக்கி, பந்தம், பாசம், மாயை இதையெல்லாம் தோற்றுவிக்கிறது சிவன் தான். அதனால நீங்க அவரை கும்பிட்டாதான் இந்த பந்த பாசம் பற்று இதெல்லாம் அறுபட்டு போகும். அதுக்கு நீங்க தினமும் சிவபூஜை செய்யணும். இப்படி நாள்தோறும் வழிபட்டு வந்தாதான் அந்த பந்தபாசம் அழியும். வேற எந்த செயலாலும் அதை அழிக்க முடியாது. சிவனை அர்ச்சிப்பதன் மூலமாதான் நீர்க்குமிழி மாறி காணல் நீர் மாறி தோன்றும் இல்லறமாகிய மாயையில சிக்கி சிற்றின்பங்களால மனச அலைப்பாய விடாம தடுக்கலாம். அதனால சிவ பூஜையை மட்டும் செஞ்சுக்கிட்டே வாங்க. சிவனின் அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டும். அப்போது நீங்கள் பூரணமாக இறைவனை சரணடையலாம் அப்படின்னு வசிஷ்ட முனிவர் சொல்றார். இதை கேட்டதும் அவருக்கு இருந்த குழப்பமும் போயிருது. அரசனுக்கு இன்னொரு சந்தேகம் வருது. சிவனின் நடனம் பற்றி சொல்லுங்க அப்படின்னு வசிஷ்டர் கிட்ட கேட்கிறாரு. வசிஷ்டர் சொல்றாரு, இறைவன் இரண்டு வகையான நடனம் ஆடுறாரு. ஒண்ணு ஞான நடனம், இன்னொன்னு ஊன நடனம். ஞான நடனம் அப்படின்னா அருள் சக்தியானது உயிரை சிவத்தோடு இணைக்கும் போது அந்த உயிர் பேரானந்த நடனம் புரியுது. இதுதான் ஞான நடனம் அப்படின்னு சொல்றார். அடுத்து ஊன நடனம். இது பிறப்புல உழன்று நிற்கும் நிலை. அதாவது உலகியல் வாழ்வில் சிக்கி மாயையில் திளைத்திருக்கும் நிலை. இதுதான் ஊன நடனம்.
இறைவனை சார்ந்து நிற்கும் நிலை ஞான நடனம், உலகியலை சார்ந்து நிற்கும் நிலை ஊன நடனம். இந்த ரெண்டுக்கும் இடையில தான் உயிர் உள்ளது அப்படின்னு சொல்றாரு. திருவருட்பயன்ல ஒரு பாடல் வரி வரும். ஊன நடனம் ஒரு பால் ஒரு பாலா ஞான நடம்தான் நடுவே நாடு அப்படின்னு. ஊன மற்றும் ஞான விஷயங்களுக்கு நடுவுல எதையாச்சும் பற்றி இருக்கும் இயல்பை உடையது அந்த ஆன்மா. அதாவது ஆன்மாவோட இயல்பு என்ன அப்படின்னா, எதை சார்ந்து இருக்கோ அதுவாவே ஆகிடும். ஆன்மா முன்பு செய்த தவ பயனால சிவனின் திருவடியை சேர அவன் அறிய வேண்டிய அந்த வழிமுறைகளை அவன் அறிவிலே பொருத்தி வைத்திருப்பார் இறைவன். அதனால அவனோட ஆன்மா சிவனின் திருவடியை சேரும். சிவனின் ஊன நடனம் பாச ஞானத்தையும் ஞான நடனம் பதி ஞானத்தையும், பதினா இறை ஞானம், இறை ஞானத்தையும் ஆன்மாக்கு கொடுக்குது. ஆனா ஒரே நேரத்துல இது இரண்டையும் ஒன்னா நம்மால பெற முடியாது. காரணம், பந்தம் பாசம் என்ற சேத்துல சிக்கி இருக்கிற மனுஷ மனத்தால ஞானத்தை அவ்வளவு எளிதா பெற முடியாது. ஆன்மா அந்த பந்த பாசத்தையே பற்றி இருக்கும். ஆன்மா அதை விட்டாதான் இறைஞானத்துக்குள்ள போக முடியும், இறைஞானம் கிடைக்கும். அதனால ஞானத்துக்கும் பாசத்துக்கும் இடையில அந்த ஆன்மா சிக்கி தவிக்கும். ஏன்னா பந்தபாசம் அப்படிங்கிறதுலாம் அவ்வளவு எளிதா யாராலையும் விட முடியாது. அதுக்கு அவனோட அருள் வேணும். அந்த பந்த பாசத்தை விடணும். அப்போ இப்படி இருக்கிற அந்த ஆன்மாவை சிவன் பாசத்துக்கும் ஞானத்துக்கும் இடையில சிக்கி தவிக்கிற ஆன்மாவை தூய்மைப்படுத்தி மெய்யான பாசப்பொருளான பொய்யான பாசப்பொருளான மாயையை நம்ம கிட்ட இருந்து விளக்கிடுவார். கர்மா இரண்டு வினையா செயல்படுது. நல்ல செயல்கள் செஞ்சா புண்ணியமும், தீய செயல்கள் செஞ்சா பாவமும் வரும். புண்ணியம் செஞ்சாலும் பாவம் செஞ்சாலும் அதை அனுபவிக்க பிறவி எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ நல்வினை தீவினை இந்த ரெண்டுலையும் பற்றற்று இருந்தால் மட்டும்தான் இரு வினையால ஏற்படும் கர்மா அழியும். அப்போ நல்வினை தீவினை இது இரண்டையும் பற்றற்ற நிலையில், அதாவது இறைவன் கிட்ட சரணடைந்திடணும், சரணாகதி ஆயிரணும். அப்போதான் இந்த ஞானத்தை அடைய முடியும். இது எல்லாத்துக்கும் இறைவனோட அருள் வேணும். உலக வாழ்க்கையில வாழும் மனிதர்கள் இல்லறத்துல இருந்து கொண்டே இறைவனை உணரணும், அதுக்கான வழிமுறைகளை தேடணும். சிவனை அறிதலே வாழ்வின் ஒட்டுமொத்த தேடலின் பயன். அவனை உணர்தலே இன்பம்.
சிவனையும் அவனோட அருளையும் மட்டும் நிலைத்திருக்கும் ஆன்மா உலக மாயையிலிருந்து நீங்கி இறை உணர்வு இயல்பாகவே அவனுக்குள்ள உறைஞ்சிரும். இதுக்கெல்லாம் அவன் அருள் வேணும். அதனால தான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே இறைவனின் திருவருளை பெற்று அவனிடமே சரணடைய வேண்டுவோம். Om Namashivaya.